ஃபர்ஸ்ட் நாம சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்துல 250 ml கப்ல 1 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருங்க. அதே கப்ல 1/2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருங்க. இது நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ உங்ககிட்ட வந்து சாஃப்ரான் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமா வந்து சேர்த்து விட்டுருங்க. அதுல சாஃப்ரான் சேர்த்து கொதிக்கும் போது தண்ணியோட கலர் வந்து மாறும், வாசனையும் வந்து நல்லா இருக்கும். அது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து தேவையில்ல. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு ரோஸ் வாட்டர் வந்து சேர்த்து விட்டுருங்க. நல்லா வாசனையா வந்து இருக்கும். அவ்வளவுதான். முதல் கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஆற வச்சிருங்க. சர்க்கரை பாகு நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பவுல்ல 250 ml கப்புல 1 கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து ஆட் பண்றதுனால நமக்கு badusha வந்து லேயர் லேயரா நல்லா வந்து கிடைக்கும். இப்போ இதுல நம்ம மாவு எடுத்த கப்புலயே 1/4 கப் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து சேர்த்துட்டு இதுல நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ண போறது கிடையாது. நெய்லயே தான் ஃபுல்லா பிசைய போறோம். அதனால நெய் வந்து கொஞ்சம் அதிகமா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசையக்கூடாது. கை வச்சு ரொம்ப அழுத்தியும் வந்து பிசையக்கூடாது. நார்மலா குலோப் ஜாமுன் வந்து எப்படி பிசையுமோ அந்த பதத்துல வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அரை மணி நேரம் மாவு நல்லா ஊறுனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன பால் மாதிரி எடுத்து கையில வந்து உள்ளங்கையில வச்சு நல்லா வந்து உருட்டுங்க. அழுத்தி உருட்டக்கூடாது. லேசா வந்து உருட்டுனீங்கன்னாவே அது நெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால அதுவே ரவுண்ட் ஷேப் அழகா வந்து வந்துரும். இந்த அளவுக்கு நல்லா உருட்டுனதுக்கு அப்புறமா உள்ளங்கையில நீங்க வடைக்கு தட்டுற மாதிரி லைட்டா ஒரு பிரஸ் மட்டும் பண்ணுங்க. அது ஷேப்புக்கு வந்து வந்துரும். அவ்வளவுதான். இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அழகா வந்து ரவுண்டா வந்துரும். நடுவுல ஒரு ஹோல்ஸ் மட்டும் ஒரு விரல் வச்சு போட்டு விட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான். இது மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எல்லா மாவையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி போடும்போது எல்லாத்தையும் வந்து பபிள்ஸ் வரும். வரும்போது ஒரு கரண்டி ஒண்ணு வச்சு நல்லா லைட்டா வந்து அழுத்தி விட்டீங்க அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருந்து மாவு மேல லேசா அப்படியே வந்து மிதந்து வரும். உள்ளுக்குள்ள போட்ட மாவு மிதந்து வர மாதிரி வரும். அப்பதான் வந்து உங்களோட மாவு பதம் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயில இருந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு பவுல்ல வந்து வச்சு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் அவ்வளோதான். நல்லா சூப்பரா, யம்மியா, நல்லா ஜூஸியான badusha வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட் இந்த தீபாவளிக்கு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ.